நம்ம ஜோசப் விஜய் அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே எம்ஜிஆரை காட்டுவார், அண்ணா காட்டுவார். ஈவேரா இல்லைங்க, மைனஸ் ஈவேரா. வந்து நீங்க ஈவேராவை முன்னிறுத்தி ஒரு இயக்கத்தை நீங்க நடத்துனீங்கன்னா நீங்க மக்கள் இயக்கமா வர முடியாது. ஈவேரா கொள்கையை கொஞ்சம் கொஞ்சமா கைகழுவி என்னங்க தமிழ் தேசியத்துக்கு வந்து தமிழ் தேசியம்னு வந்துட்டாலே அவ்வளவுதான். நீங்க தமிழ் தேசியம் வேற, இந்து தேசியம் வேற எல்லாம் கிடையாது. இப்படி நீங்க இந்து சமயத்தை, சனாதன தர்மத்தை தமிழ்ல இருந்து
ஜோசப் விஜய், ஜோசப் விஜய்னே சொல்றீங்க.
அவர் ஜோசப் விஜய் தான், அதை அவரும் மறுக்கல. அவரே இப்ப விஜய் அப்படின்னு பார்த்தா ஓ அவர் தமிழர் போல் இருக்குது.
தமிழர் தானே சார்?
அது இன்னொரு விவாதம். என்னங்க, எப்ப நீங்க வந்து
விஜய் ஒரு தமிழர் தானே சார்? தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள்.
தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டுமல்ல,
மதத்தால தான் அவர் கிறிஸ்தவர். அவர் இனத்தால் தமிழர் தானே.
மதம் வேற, இனம் வேற. சரி, இந்த என்ன இனம் அவர் சொல்லுங்க?
தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கிறார், தமிழ் இனத்தை சார்ந்தவர்.
ஒரு மொழியின் பேர்ல இருக்கிற இனத்தை சார்ந்தவர். அப்ப தமிழ் இனம்னா அவரு
ஜோசப் விஜய் தமிழரா தமிழர் இல்லையா சார்?
ஜோசப் விஜய் கிறிஸ்தவர், அவர் தமிழ் கிறிஸ்தவர்னு வச்சு அது நாங்க எப்படி ஒத்துக்க முடியும்?
தமிழ் கிறிஸ்தவர் அப்படி வச்சுக்கலாமா? அப்ப தமிழர் தானே சார்?
இந்து மட்டுமே தமிழர்.
இப்ப
இவரு என்ன விஜய்க்கு அப்படி ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க. அப்படி இருக்கா அவருக்கு?
இல்ல, அவர் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட தமிழ் தேசியம் மாதிரி தானே சார் இருக்கிறார்.
நல்லது தானே, தமிழ் தேசியத்தை நான் வரவேற்கிறேங்க சார். தமிழ் தேசியத்தை நாங்க வரவேற்காம வேற யார் வரவேற்பாங்க?
இல்லை, நீங்க தான் சொன்னீங்க இந்து தேசியம் வேற தமிழ் தேசியம் வேற.
வேறன்னு சொல்லல, ரெண்டு ஒண்ணுங்கிறேன். நீங்க மறுபடியும் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. திராவிட தேசியம், தமிழ் தேசியம் எல்லாம் இந்து. நம்முடைய சீமான் ஐயா அவரும் செபஸ்டியன் சீமான் தான். அவர் என்னன்னாரு கொஞ்சம் சொல்லுங்க நீங்க.
நாடு முழுக்க சீமான் தான் அறியப்படுறாரு.
அப்படி நீங்க உங்களுக்கு அப்படி ஒரு
இந்துக்கள் தமிழர்கள் இல்லை, தமிழர்கள் இந்துக்கள் கிடையாதுன்னு சொல்றாரு.
அது அவருக்கு இன்னும் கொஞ்ச நாள் இப்போ கழிச்சு பாருங்க. நான் தான் சொல்றேன். ஓ, எல் முருகன் தமிழர் இல்லையா? யார் சொன்னா அவருக்கு? ஏதோ தப்பான தகவல் அது. ஏங்க, நாமக்கல்ல பிறந்தவர், எங்களுடைய அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர், அவரை போய் தமிழர்ல நீ எப்படி சொல்லுவ? சீமானுக்கு என்ன தகவல்? யாரோ தப்பா தகவல் கொடுத்துருக்காங்க.
இப்ப இதே
எல் முருகன் தமிழர் இல்ல, என்னங்க எச் ராஜா தமிழர் இல்ல, இதெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. காழ்ப்புணர்வு. அவருக்குமே சண்டை மூட்டி விடுவார் சுபவீ. ஏன் சுபவீ கேட்க வேண்டியது தானே? அதே சீமான் தான் கேட்கணுமா?
இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் தமிழரா தமிழர் இல்லையா?
தமிழர் தான், தமிழர் தான்.
ஜெய்சங்கர் அவர்கள்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லை, தமிழர் தான் அவங்க.
GLOBE 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் arjun sampath அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். GLOBE 360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
முத்தமிழ் முருகன் மாநாடு சிறப்பாக நடைபெற்றிருக்கு. நீங்களும் பாராட்டியிருக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க? இல்லை, அது கருப்பர் கூட்டம் தானே நடத்துகிறேன்,
அதான் கருப்பர் கூட்டம் தான். கருப்பர் கூட்டம், திராவிடர் கழகம், இவங்கெல்லாம் வந்து என்ன எல்லாம் திராவிட மாடலுக்குள்ளே வர்றவங்க தான். கருப்பர் கூட்டம் வேற, திராவிடர் கழகம் வேற, திமுக வேற.
திமுக வேற தானே சார்?
வேறங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. நாங்கள் திராவிடர் கழகம் அல்ல அப்படிங்கிறத இந்த மாநாடு நடத்தியதன் மூலமாக அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ஆனால் நீங்கள் கலந்துக்கிறீங்க, நம்ம கட்சிக்காரங்க வெளியே போய் கருப்பு கொடி காட்டுறோமே.
யாருக்கு கருப்பு கொடி காட்டுறோம்? சுகி சிவத்துக்கு. சுகி சிவம் முருகப்பெருமான் குறித்து, பழனிமலை குறித்து அவர் தெரிவித்த கருத்துக்கள் ஆட்சேபகரமானது.
நம்முடைய பக்தர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அவர் அது குறித்து எந்த விதமான வருத்தமும் தெரிவிக்கவில்லை, இது சம்பந்தமான கண்டனங்கள் வந்த பிறகும் கூட. எனவே அவருக்கு நாம் எதிர்ப்பு தெரிவித்தோம், மாநாட்டுக்கு வரவேற்பு தெரிவித்தோம். நாம் இதுக்கு முன்னாடியே முருக பக்தர்கள் மாநாட்டை நாமும் நடத்தினோம். நம்முடைய சுவாமி மலையிலே நம்ம முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினோம். உலக அளவிலிருந்து பிரதிநிதிகள் வந்து பங்கெடுத்து கொண்டாங்க. நாங்கள் நிறைவேற்றின சில தீர்மானங்கள் இந்த மாநாட்டிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்புறம் இந்த மாநாடு வந்து ஒரு புதிய முயற்சி. இதுவரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிறது கோயிலில் அவங்க வந்து அந்த சொத்துக்களை பாதுகாத்தல் அல்லது அங்கே பராமரித்தல் அல்லது கோயில் நிர்வாகத்தில் தான் தலையிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அறநிலையத்துறை ஒரு பக்தர்களை ஒன்று கூட்டி அந்த முருக பக்தர்கள், முருக பக்தி இது பரவுவதற்கு வழிவகை செய்வது, அந்த வகையில் இது ஒரு மாநாடு அப்படிங்கிறது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் பார்க்குறோம்.
இதுல வீரமணி அவர்கள் பேசும்போது அந்த அளவோட இந்து சமய அறநிலையத்துறை நின்னுக்கிடணும், இது போன்ற மத நிகழ்வுகள்ல தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திராவிடர் கழகத்தின் வீரமணி அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
வீரமணி அவர்கள் இதற்கு முன்பாகவே அவர் வந்து இந்த கருத்து உடையவர் தான். அவர்கிட்ட இருந்து நாங்கள் வேற மாதிரியான கருத்தை எதிர்பார்க்கல. அவர் வீரமணி வந்து நம்முடைய இதே அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சிவராத்திரி விழாவை ஈசா யோக மையம் சத்குரு ஜக்கி வாசுதேவ் ஒரு மிகப்பெரிய உலகின் மிகப்பெரிய விழாவாக ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக அவர் நடத்திட்டு இருக்கார். அப்போது ஏற்கனவே இந்த திமுகவுக்குள் ஊடுருவி இருக்கக்கூடிய திராவிடர் கழக சிந்தனையாளர்கள் அவங்க திமுக ஆட்சியை பயன்படுத்திக்குவாங்க. சத்குரு ஜக்கி வாசுதேவை எதிர்க்கிறதுக்கு, சனாதன எதிர்ப்புக்கு, இந்து சமய ஒழிப்புக்கு அவங்க கொள்கைகளை இந்த திமுகவினுடைய ஆட்சியில அவங்க பல வகையிலையும் திணிக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க.
ஆனா நீங்க இதுக்கு முன்னாடி பேசும்போதெல்லாம் திமுகவே இந்து விரோத கட்சி தான் அப்படின்லாம் பேசியிருந்தீங்க.
ஆமா, இப்பவும் அந்த கருத்துல எங்களுக்கு மாற்றம் இல்லை. வீரமணி அவர்கள் வந்து அப்ப என்ன அறிவிச்சார்னா, சிவராத்திரி விழாவை அறநிலையத்துறையே கோயிலில் நடத்துவது, கபாலீஸ்வரர் கோயிலில் சிவராத்திரி விழா நடத்துவோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. துர்காமா தான் போய் துவக்கி வச்சாங்க. அதை வந்து வீரமணி எதிர்த்தார். எதிர்த்த போது சேகர்பாபு அவர்கள் நேரடியாக சென்று அவரிடத்துல விளக்கம் கொடுத்து விட்டு வந்தார். அதே மாதிரி சேகர்பாபு அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு இந்த கன்னியாகுமரி அந்த மாவட்டங்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா படித்தவர்கள் அதிகம். அங்கே வந்து பாஜக வெர்சஸ் காங்கிரஸ்ங்கிற சூழ்நிலை இருக்குது. அங்கே எப்படி bjp இவ்வளோ வலிமையான அமைப்பாக மாறுச்சு? காரணம், கோயில்களில் வந்து இந்து சமய மாநாடுகளை விழாக்களின் போது நடத்துகிறார்கள். பல வருஷமாக நடக்குது. அப்போது அறநிலையத்துறை கோயிலில் நடைபெறக்கூடிய விழாக்களிலும் இந்து சமய மாநாடுகளை நடத்துகிறார்கள். அதில் bjp லீடர்ஸ் எல்லாம் வந்து பங்கெடுத்துக்கிறாங்க, இந்து அமைப்பு RSS leaders எல்லாம் பங்கெடுத்துக்கிறாங்க. ஆகவே அந்த இனிமேல் வந்து இந்து சமய மாநாட்டை அறநிலையத்துறை கோயில்களில் நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தார். அப்போ எல்லாரும் கோயிலில் நடத்தாம வேற எங்கே நடத்துறதுன்னு கேட்டபோது, நாங்கள் அறநிலையத்துறையே இந்து சமய மாநாடு நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர், நாங்கள் அப்போ வரவேற்றோம். அறநிலையத்துறையுடைய வேலை அதுதான், இந்து சமய மாநாட்டை நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற கோயில் மட்டுமல்ல நாடு முழுக்க நடத்துங்கன்னு வேண்டுகோள் வச்சோம். இப்படி படிப்படியாக வந்து இப்போ முருக பக்தர்கள் மாநாட்டில் வந்திருக்கு. வீரமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இப்போ வக்பு வாரியம் இருக்குது, மதரசா பள்ளிக்கூடங்கள் இருக்குது, அரசு உதவி பெறக்கூடிய மதரசா பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குதுங்க. அந்த பள்ளிக்கூடத்துல எல்லாம் அவங்க வந்து அவங்களுடைய இஸ்லாமிய வாழ்வியலை சொல்லி கொடுக்குறாங்க. அந்த குரான், ஹதீஸ் அது சம்மந்தமான பாடங்களெல்லாம் நடத்துகிறாங்க. அங்கே போய் நீ வந்து இந்த மாதிரி மதரசா பள்ளிகளில் நீங்கள் வந்து இந்த பாடங்களை நடத்தக்கூடாது. இப்போ கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் இருக்குது, அரசு உதவி பெறும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் இருக்குது, அங்கே பைபிள் கிளாஸஸ் எல்லாம் நடக்குது. அங்கே போய் வீரமணி அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார். இது பழனி மலை திருக்கோயில் சார்பாக அங்கே வந்து பழனி ஆண்டவர் கல்லூரி இருக்குது, கோயிலிருந்து தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, இடம் கொடுத்துருக்குறாங்க, கல்லூரி கட்டியிருக்கிறாங்க. அங்கே வந்து அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டா இதை வீரமணி எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? வீரமணியோ வெங்கடேசனோ, வெங்கடேசன்லாம் வந்து ஒருபடி மேலே போயிட்டார். அவர் என்னங்கிறாருன்னா, காவியை வந்து நீங்கள் திணிக்கிறீங்கிறாங்க.
ரவிக்குமார் எம்பி கூட சொல்றாரு.
ரவிக்குமார் எம்பி சொல்ற விடுதலை சிறுத்தைகள் இவங்க எல்லாமே, இவங்க எப்பவும் சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துகிறவங்க. இவங்க வந்து எந்த காலத்திலையும் வந்து இந்து சமய நம்பிக்கைகளை, நம்முடைய சனாதன தர்மம் தொடர்பாக, நம்முடைய முருகன் கோயில் தொடர்பான விஷயங்கள்ல தான் இதெல்லாம் பேசுவாங்க. இவங்க அவங்களோட சேர்ந்துக்குவாங்க. யார் கூட? இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகளோட சேர்ந்து கொண்டு, கிறிஸ்துவ மத அடிப்படைவாதிகளோடு சேர்ந்து கொண்டு இவங்க வந்து இவங்க வெளிநாட்டு எஜமானர்கள், அவங்க சொல்லக்கூடிய செயலை அவங்க செய்கிறாங்க. அவங்களுடைய அந்த எதிர்ப்பை வந்து நம்ம பொருட்படுத்த போவதில்லை. இதே சேகர்பாபு அவர்கள் ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சியில் கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பங்கெடுத்துக்கிட்டார். அது அரசு விழாவோ அல்லது சர்ச் எதுலையோ நடைபெற்ற விழாவில் பங்கெடுத்துக்கிட்டு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அங்கே போய் நின்றுக்கிட்டு அல்லேலூயா சொல்றார். அப்போ நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். ஆனால் அதே அறநிலையத்துறை அமைச்சர் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பங்கெடுத்துக்கிட்டாரு, அல்லேலுயா அப்படின்னு சொல்லக்கூடிய கிறிஸ்துவ மாநாட்டில் பங்கெடுத்துக்கிட்டாரு. இதெல்லாம் ஒரு மத நல்லிணக்கமாக அவர்களால் பார்க்கப்படுகிறது. அதே அவர் வந்து சேகர்பாபு வந்து இங்கே வந்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் போட்டா அதுக்கு இவங்க எதிர்க்கிறதுங்கிறது அவங்களுடைய இரட்டை வேடத்தை, அவங்களுடைய துரோகத்தனத்தை தான் இது வந்து வெளிப்படுத்துது.
ஆனா பிரதமர் modi அவர்கள் இஸ்லாமியர்களோட விழாக்கள்ல கலந்துக்கிட்டா நான் குல்லா வைக்க மாட்டேன், அவங்களோட இதை ஏத்துக்க மாட்டேன், இந்து அடையாளங்கள் மட்டுமே ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறது முரண்பாடா இல்லையா?
அது நாடகம் போட வேண்டிய அவசியம் இல்லை. modi அவர்கள் என்ன சொல்லுகிறார்? நாங்கள் வந்து யோகி ஆதித்யநாத்தா இருக்கலாம், நம்ம என்ன சொல்கிறோம்னா அதான் annamalai கூட அவங்க குரான் கொடுத்தாங்க, நம்ம அதோட இது நாம போய் கருணாநிதி மாதிரி தொப்பி போட்டுக்கிட்டு நானும் இஸ்லாமியன் தான், இன்னும் அவங்க வந்து இஸ்லாமியர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அவங்க அரபு நாட்டு குதிரையில் வந்தவங்க, இந்த நாட்டை ஆண்டவர்கள், ஆண்ட பரம்பரை அப்படின்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே போய் அங்கே உட்காந்துக்கிட்டு அவங்கள திருப்தி, அதாவது
இல்ல உதயநிதி நானும் ஒரு கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன்லாம் சொல்றாரு.
அதெல்லாம் தான் கண்டிக்கத்தக்கதுங்கிற. அப்படி நாடகம் போட வேண்டிய அவசியம் இல்லையே.
ஆனா அதே திமுகவினுடைய சட்ட அமைச்சர் தான் ராமருடைய மாடல் தான் திமுக திராவிட மாடல் அப்படின்லாம் சொல்றாரு.
அவங்க தான் அப்படி பல நாக்கு அவங்களுக்கு அப்படி பேசுவாங்க. ராமராஜ்யம் அப்படிங்கிறது வந்து காந்தியே வலியுறுத்திய ஒரு முக்கியமான விஷயம். ராமராஜ்யம், இந்தியாவினுடைய சுதந்திரம் எப்படி இருக்கணும்னு கேட்டபோது ராமராஜ்யம் அப்படிதான் வந்து காந்தியடிகள் சொன்னார். ஆனால் அதுக்கு கம்யூனிஸ்டுகள், திராவிடர் கழகத்தை சார்ந்தவங்கெல்லாம் கடுமையான எதிர்ப்பு, அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருப்பாங்க. இது முருகன் பூமி, இது ராமன் பூமி, இது ஆன்மீக பூமி.
திமுக கிட்டத்தட்ட உங்க கருத்தை பிரச்சாரம் பண்ற மாதிரி வந்துட்டாங்களோ?
சரி, இப்போ இந்த தமிழர் பண்பாடு, கலாச்சாரம், ஆன்மீகம் இதையெல்லாம் தவிர்த்துட்டு எப்படி திமுக அரசியல் பண்ண முடியும்? அண்ணாதுரை அவர்கள் ஓட்டு அரசியலுக்கு வருகிற பொழுது திமுக திராவிடர் கழகத்தோடு கருத்து மாறுபாடு, ஈவேராவோடு மோதல் போக்கு வெளியே வந்தார். ஈவேரா ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு, கட்சியினுடைய பொறுப்பு இவங்களுக்கு வழங்கப்படவில்லை, அவங்க மணியம்மைக்கு கொடுத்துட்டாங்க. அதை எதிர்த்து தான் இவங்க கட்சி ஆரம்பித்தாங்க இல்லையா? ராபின்சன் பூங்கால கொட்டும் மலையில எல்லாம் கூடி திமுக ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த போது என்ன சொன்னாங்கன்னா, ஈவேரா தான் தலைவர், நாங்கள் இங்கே யாரையும் அந்த கொள்கைகளை நாங்கள் பின்பற்றுகிறோம், என்னங்க நாங்கள் வந்து இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படுவோம், இப்படியெல்லாம் அண்ணா பேசினார். ஆனால் அதே அண்ணாதுரை அவர்கள் அவங்க அங்கிருந்து ஓட்டு அரசியலுக்கு அவர்கள் வருகிற பொழுது என்ன சொன்னார்னா, நாங்கள் இனிமேல் நாத்திய கொள்கைகளை வலியுறுத்த மாட்டோம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நாங்கள் இந்திய சுதந்திரம் அதை வந்து சுதந்திர நாளை துக்க நாளாக கொண்டாட மாட்டோம், நாங்கள் வந்து அது இன்ப நாள் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார். ஸோ அண்ணாதுரையே வந்து ஈவேரா கொள்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இப்போ எப்படி நம்ம ஜோசப் விஜய் அவர் கட்சி ஆரம்பித்த உடனே எம்ஜிஆரை காட்டுவார், அண்ணா காட்டுவார், ஈவேரா இல்லைங்க, மைனஸ் ஈவேரா, புரியுதுங்களா? அவருடைய பாடல்ல அல்லது அவருடைய அந்த கொள்கை முழக்கத்தில். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஈவேராவை முன்னிறுத்தி ஒரு இயக்கத்தை நீங்கள் நடத்துனீங்கன்னா நீங்கள் மக்கள் இயக்கமாக வர முடியாது.
ஆனா விஜய் அவர்களை மீண்டும் மீண்டும் ஜோசப் விஜய், ஜோசப் விஜய்னே சொல்றீங்களே, ஏன்?
எனக்கு புரியவே இல்லை. அவர் ஜோசப் விஜய் தான், அதை அவரும் மறுக்கலை. அவரே இப்போ சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, இறை நம்பிக்கை அப்படின்னு சொல்லும்போது நான் கடவுள் நம்பிக்கையாளன் தான், நான் வந்து சர்ச்சுக்கு போவேன், எனக்கு சர்ச்சுக்கு போனால் நிம்மதியாக இருக்குங்கிறாரு, நான் வரவேற்கிறேன். அவர் மனசு பிடிச்சி சர்ச்சுக்கு போய் ஜீசஸை வெளிப்படுத்தும். யாரையும் மதமாற்ற முயற்சி பண்ணாதீங்க. ஹிந்து பேரை வைத்துக்கொண்டு உங்களுடைய அடையாளங்களை நீங்க மறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரும் துணிச்சலா சொல்லிக்கிறாரே, என்ன தப்பு
சார்? அவரோட லெட்டர் பேட்ல தமிழக வெற்றி கழகம் விஜய் தான் குறிப்பிடுறாரு. அவருடைய ரசிகர்கள் தளபதின்னு கூப்பிடுறாங்க.
இல்லை? இந்த விஷயம் வந்து தொடர்ந்து இந்து மக்கள் கட்சி அவரை நாங்கள் வந்து கிறிஸ்தவராக பார்க்குறோம். அவர் அரசியலுக்கு வர்றதையோ அவர் வந்து மக்களின் மனங்களை வென்றிருக்கிறார், புரியுதுங்களா? இப்படித்தான் நாங்கள் வந்து பல காலங்களாக ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். உமாசங்கர்னு பேர் வச்சிருப்பார், எல்லாம் என்ன நினைப்போம்? ஆனால் அந்த ஐஏஎஸ் அதிகாரி அவர் மதமாற்ற வேலைகளில் ஈடுபட்டார். பார்க்குறவனுக்கு என்ன தோணும்? இப்போ விஜய் அப்படின்னு பார்த்தா, ஓ அவர் தமிழர் போல் இருக்குது.
தமிழர் தானே சார்?
அது அது இன்னொரு விவாதம். என்னங்க, எப்ப நீங்க வந்து தமிழர்னா தமிழர் பண்பாட்டை பின்பற்றணும்.
சார் விஜய் ஒரு தமிழர் தானே சார்? தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள்.
தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டுமல்ல, தமிழை தாய்மொழியாக தமிழை பின்பற்றுபவர்களாக தமிழுடைய வழிபாட்டு முறையை தமிழருடைய வாழ்வியல் முறையை ஏற்றுக்கொண்டவராக இருக்கணும்.
இல்ல வாழ்வியல்
தமிழருடைய வாழ்வியல் முறை ஹாப்பி பர்த்டே டு you அல்ல. தமிழருடைய வாழ்வியல் முறை மம்மி டேடி அல்ல. தமிழருடைய வாழ்வியல் முறை என்பது என்னங்க, இது நீங்க வந்து நீங்க ரொம்ப உங்களுக்கு வசதியான விஷயங்களுக்கு மட்டும் தமிழை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்வியலை நீங்க வந்து மேற்கத்திய மயமா வச்சுக்கிட்டு நீங்க அதைத்தான் நாங்கள் கிரிப்டோ கிறிஸ்தவருங்கிறோம்.
புரியுதுங்களா? அவர் ஜோசப் விஜய்னு சொன்னா ஏன் வருத்தப்படுறீங்க?
இல்ல அது மதம்
ஏன் ஜோசப் விஜய் கட்சி ஆரம்பிக்க கூடாதா? அவர் ஜோசப் விஜய்னு பேர் வச்சுக்க கூடாதா? ஏன் அவர் கிறிஸ்தவராக இருக்கக்கூடாதா? இருக்கட்டும், அவர் அப்படியே நாங்கள் ஏத்துக்கிறோம்.
சார், மதத்தால தான் அவர் கிறிஸ்தவர். அவர் இனத்தால் தமிழர் தானே.
மதம் வேற, இனம் வேற. சரி, இந்த என்ன இனம் அவர் சொல்லுங்க?
தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கிறார், தமிழ் இனத்தை சார்ந்தவர்
ஒரு மொழியின் பேர்ல இருக்கிற இனத்தை சார்ந்தவர். அப்ப தமிழ் இனம்னா அவர் இப்ப நம்ம ஐயா, நம்முடைய சீமான் ஐயா, அவரும் செபஸ்டியன் சீமான் தான். அவர் என்னன்னாரு, முதல்ல வந்து ஈவேரா கருத்துக்களை பேசிட்டு இருந்தார்.
சார். அவர் நாடு முழுக்க சீமான் தான் அறியப்படுறாரு.
சார் கொஞ்சம் சொல்லுங்க, நீங்க அப்படி, நீங்க உங்களுக்கு அப்படி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணிக்கிறீங்க. அவர் வந்து வாழ்வியிலே இப்ப மாத்திட்டாரே. ஈவேரா பேசிட்டு இருந்தாரு முதல்ல. முருகனை வந்து என்ன சொன்னாரு? ரொம்ப மோசமா பேசினாரு. சிவபெருமான மோசமா பேசினாரு, பார்வதியை திட்டினாரு, அதெல்லாம் அப்ப பேசினாரு. அப்புறம் அதுக்கப்புறம் அவர் வந்து என்னன்னாரு, முப்பாட்டம் முருகன்னாரு. கிருஷ்ணனை பொறுக்கி அவன் ஈவ்டிசிங்கில் கேஸில் கைது பண்ணணும்னாரு. இப்போ இல்லை, மாலோன் மாயவன் அது வந்து எங்களுடைய தமிழ் கடவுள்னு ஏற்றுக்கிட்டாரு.
முருகனையும் தமிழ் கடவுள் தான் சொல்றாரு.
முருகனையும் தமிழ் கடவுளுங்கிறாரு, முப்பாட்டன் முருகன்கிறாரு, ராவணனையும் பெரும்பாட்டன் ராவணன்கிறாரு.
முப்பாட்டன் முருகன் சொல்றாரு.
அப்புறம் வந்து நம்மாளு கிருஷ்ணரையும் அவர் என்னங்கிறாரு, மாயோன் முல்லை நில கடவுள் இல்லைங்களா, எல்லாம் சொல்றாரு, ஏத்துக்கிறாருல.
இல்லை, இவங்க எல்லாம் கருப்பு நிறத்துல தான் இருந்தாங்க.
ஓ, அவங்கெல்லாம் கருப்பு நிறத்துல இருந்தாங்க. சிவபெருமானுங்க, சரி, சிவபெருமான் அவர் ஏத்துக்கிறாருல்ல.
கிருஷ்ணர் கருப்பு நிறத்துல தான் இருந்தாரு. சிவபெருமான் முருகனையும் கருப்பு நிறத்துல தான் இருந்தாரு.
ஓ, முருகனும் கருப்பு நிறத்துல தான் இருந்தார்.
அவர் ஒரு போர் வீரன் போல ஒரு தோற்றத்தை வச்சு அவர் வரைஞ்சிருந்தாரு.
அழகன் முருகன். அதை அப்படி அதெல்லாம் பண்ணாதீங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம். நீங்க வந்துங்க முருகன்னா அழகனுங்க.
சிக்ஸ் பேக் வச்சுட்டு அழகா தானே சார் இருக்கிறாரு.
அது நீங்க இப்போ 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 எங்க ஐயா வஉசி வரையும் போது சிக்ஸ் பேக் போட்டு வரைகிறாங்க, வீரன் சுந்தரலிங்கத்தை வரையும் போது சிக்ஸ் பேக் போட்டு, அதெல்லாம் இவங்க கற்பனை இருக்கட்டும் சார். முருகன்னா திருமுருகாற்றுப்படையில் என்ன இருக்குது, நக்கீரர் எப்படி வர்ணிச்சிருக்கிறாரு, ஔவையார் எப்படி வர்ணிச்சிருக்கிறாங்களோ அந்த கோலத்தை பல கோலத்துல முருகன் இருக்கிறார். ஆண்டி கோலத்தில் இருக்காரு, அரசர் கோலத்தில் இருக்கிறாரு, வேடுவனா வந்திருக்கிறாரு, கிழவனா வந்திருக்கிறாரு. அதனால முருகனை வந்து இவங்க வந்து ஏதோ ஒரு பெரிய ஆடு மேய்க்கிற ஆள் மாதிரி கையில் ஒரு தடியை கொடுத்து போட்டிருக்கிறது நாங்கள் ஒத்துக்கல.
கையில வேலை தான் கொடுத்துருக்குறாங்க.
ஓ, வேலுங்களா?
நம்ம தான் சார், பாஜக தான் வந்து பிவிசி பைப்ல முருகனுக்கான வேலையெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணாங்க.
வேலா குத்திட்டியா
அவரு ரொம்ப கம்பீரமா தானே கொடுத்துருக்காரு.
அப்படியா சார்? நல்லது. நான் என்ன சொல்றேன், அவருடைய நெருக்கத்தை குறிப்பிடுறேன்.
இல்ல இப்ப அவரு
அவரே ஈவேரா கொள்கையை கொஞ்சம் கொஞ்சமா கைகழுவி என்னங்க தமிழ் தேசியத்துக்கு வந்து, தமிழ் தேசியம்னு வந்துட்டாலே அவ்வளவுதான். நீங்க தமிழ் தேசியம் வேற இந்து தேசியம் வேற எல்லாம் கிடையாது. நீங்க எப்படி நீங்க இந்து சமயத்தை சனாதன தர்மத்தை தமிழ்ல இருந்து பிரிக்க முடியும்?
சார் அவர் பேசும்போது இந்துக்கள் தமிழர்கள் இல்லை, தமிழர்கள் இந்துக்கள் கிடையாதுன்னு சொல்றாரு.
அது அவருக்கு அப்படின்னு கொஞ்ச நாள் இப்போ கழிச்சு பாருங்க. நான் தான் சொல்றேனே, அது இந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க, இந்த திராவிட தேசியம் பேசுறவங்க, இவங்கெல்லாம் எப்படி நீங்க இருந்து வெளியே போக முடியும்?
சார் இப்ப நீங்க ஜோசப் விஜய் தமிழரா தமிழர் இல்லையா சார்?
ஜோசப் விஜய் கிறிஸ்தவர்,
தமிழ் கிறிஸ்தவர் அப்படி வச்சுக்கலாமா?
அவர் தமிழ் கிறிஸ்தவர்னு வச்சுக்கோங்க.
அப்ப தமிழர் தானே சார்?
அது நாங்கள் எப்படி ஒத்துக்க முடியும்? இந்து மட்டுமே தமிழா?
இப்ப சீமான் அவர்கள் பேசும்போது எல் முருகன் தமிழர் கிடையாது, இங்க தமிழிசை அவர்களுக்கோ நயினார் நாகேந்திரனுக்கோ கொடுத்திருக்கலாம்.
ம் ம் ஆ. ஓ, எல் முருகன் தமிழர் இல்லையா? யார் சொன்னா அவருக்கு? ஏதோ தப்பான தகவல் அது. ஏங்க, நாமக்கல்ல பிறந்தவர், எங்களுடைய அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர், அவரை போய் தமிழர்ல நீ எப்படி சொல்லுவ? ஆதிதமிழர் பேரவைன்னு ஒரு கட்சியை வச்சிருக்கிறாங்க அவங்க.
என்னன்னு தெரியல. அவர் ஏதோ சீமானுக்கு என்ன தகவல், யாரோ தப்பா தகவல் கொடுத்துருக்காங்க.
இப்ப
எல் முருகன் தமிழர் இல்லை, என்னங்க எச் ராஜா தமிழர் இல்லை, இதெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க.
இதே கேள்வியை சுபவீ அவர்கள்ட்ட கேட்கும்போது எல் முருகனை பார்த்து கேட்கிறாரு, நிர்மலா சீதாராமனை பார்த்தோ ஜெய்சங்கரை பார்த்தோ கேட்பாரா அப்படின்னு கேட்கிறாங்க.
அது எப்பவுமே சுபவிக்கு வந்துங்க, அவர்களுக்கு வந்து இந்த பிராமணர்கள் மேலே, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க மேலே இருக்கிற காழ்ப்புணர்வு, அவர் எப்பவுமே சண்டை மூட்டி விடுவார் சுபவீ. ஏன் சுபவீ கேட்க வேண்டியது தானே? அதே சீமான் தான் கேட்கணுமா?
இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் தமிழரா தமிழர் இல்லையா?
தமிழர் தான், தமிழர் தான்.
ஜெய்சங்கர் அவர்கள்
நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லை, தமிழர் தான் அவங்க. ஏன் தமிழில் பேசுகிறாங்க? தமிழ் அவங்க தாய்மொழி. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல, சுபவீ என்ன கேட்கிறாங்கன்னா, இவங்க எல்லாம் முருகனுக்கு அழகு குத்துவாங்களா?
ஏன் குத்துவாங்களே?
இது வரைக்கும் எந்த பிராமணராவது பண்ணியிருக்காங்களான்னு கேட்கிறாரு.
அதெல்லாம் எல்லாம் நிறைய பண்ணுறாங்க, காவடி எடுக்கிறாங்க. என்னங்க முருகன், ஏன்னா இப்போ சுபவீ என்ன, அவர் என்ன எனக்கு புரியல. சுபவிக்கு இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். அவருக்கு முருகன் மேலே என்ன ஈடுபாடு? முருகன் பற்றி அவர் எதுக்காக பேசணும்?
தமிழ் கடவுள்.
ஓஹோ, அப்போ இங்கிலீஷ் கடவுள் யாரு?
பிராமணர்கள் எப்பயுமே
ஜீசஸ் இங்கிலீஷ் கடவுளா? இந்தி கடவுள் யாரு? இதெல்லாம் ஒரு குறுகிய மனப்பான்மைங்க. அதுதான் அவங்க வந்துங்க இந்த வேணும்னே இந்த மொழி,
இல்ல, தமிழ்நாட்டுக்கு மேல எங்க முருகன் கோயில் இருக்கு? அங்க எல்லாமே சுப்பிரமணியர் கோயில் தான் இருக்கு.
அது அவருடைய அறியாமையை காட்டுதுங்க. கார்த்திகேயன் முருகன் பிறந்த இடதுங்க. அவங்களே கேட்குற, முருகன் அவதாரம் எங்க, முருகன் பிறந்த இடம் எங்க? சரவண பொய்கை. அதனால தான் அவர் பேர் சரவணன் இல்லைங்களா? கங்கையில் நெற்றிக்கண், சிவனுடைய நெற்றிக்கண்ல இருந்து வந்த தீப்பிழம்புகள், இதையெல்லாம் ஒத்துக்கிறாங்களான்னு கேட்குறேன். இவங்க முருகன் தமிழன், ராவணன் தமிழன். அப்போ ராவணன் நீ ஒத்துக்கிட்டீங்கன்னா ராவணன் ஒத்துக்கிறியா நீ? எதுக்காக இந்த குழப்பம் பண்ணலான்னு கேட்குறேன். இந்திரஜித் தமிழன், அடுத்தவன் பொண்டாட்டி தூக்கிட்டு போனவன் தமிழன், இதெல்லாம் என்னங்க? ஏங்க தமிழனை இவ்வளோ அவமானப்படுத்துறீங்க? முதல்ல நீங்க ஈவேரா பக்கத்துல பிரபாகரன் படத்தையே போடாதீங்க. உங்களுக்கு அது ஏங்க, அவர் கொள்கை என்ன, இவர் கொள்கை என்ன? இவர் தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னவர். தமிழை வந்து தமிழனை சனியன் அவர் இவர். பிரபாகரன் அப்படியா? எதுக்காக நீ ஒரு பக்கம் வந்து பிரபாகரன் படத்தையும் போட்டுக்கிற, ஈவேரா படத்தையும் போட்டுக்கிற?
யாரை கேட்குறீங்க சார்?
யார் எல்லாம் இவங்க தான் சுபவீ. நல்ல வேளை இப்போ சீமான் ஈவேரா படத்தை போடுறது இல்லை, அவர் பிரபாகரன் படத்தை போட்டுக்கிறாரு. இந்த திராவிட இயக்கங்கள் இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. முருகப்பெருமான் என்னங்க, முத்தமிழ் முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் நம்முடைய இந்த தமிழ்நாட்டில் மட்டும் நீங்கள் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, பொங்கல் தமிழர் திருவிழா, தமிழர் திருவிழா தான். ஆனால் பொங்கல்னா நம்ம மட்டும்தான் பொங்கல் வைக்கிறோமா? நாடு முழுக்க பொங்கல் வைக்கிறோம். பொங்கல் பண்டிகை சங்கராந்தி பண்டிகையாக என்னங்க நாடு முழுக்க கொண்டாடப்படுது.
இல்ல அது வேற, இது வேற.
நம்ம மட்டும்தான் ஜல்லிக்கட்டு நடத்துகிறோமா? நாடு முழுக்க ஜல்லிக்கட்டு நடக்குது, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேரில். இப்போ மதுரையில் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு நடக்கும், அந்த ரெண்டு கிராமத்தில் தான். எங்கள் ஊர்லலாம் மஞ்சு விரட்டு, மாடு பிடித்தல், புரியுதுங்களா, ரேக்லா ரேஸு, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொன்று, சலங்கை ஆட்டம், ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்குதுங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த மொழிவழி தேசியத்தை கூர்மைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, அதன் மூலமாக நம்முடைய ஒருமைப்பாட்டை சிதைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இவங்க அப்படியான ஒரு தத்துவங்களை இந்த கிறிஸ்துவ மிஷினரிகள், பாதிரியார்கள், போலி வரலாற்று ஆசிரியர்கள் உருவாக்குறதை படிச்சுக்கிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எடுபடாதுங்க. என்னைக்கு நீ தமிழ் தேசியன்னு வந்துட்டாலே, தமிழ்னு வந்துட்டாலே ஆன்மீகம் தான், தமிழ்னு வந்துட்டாலே பண்பாடு தான். நீங்க எப்படிங்க நீங்க நாம் தமிழர் இருக்கிற முஸ்லீம் தம்பிகளை எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? கேளுங்க அவங்க கிட்ட.
இல்ல மாநில பொறுப்புகள்
நாம் தமிழர்ல இருக்கிற கிறிஸ்தவர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு அவங்க கிட்ட கேளுங்க. ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டாருங்க, ஒரு முஸ்லீம் தம்பி இந்த நாம் தமிழர்ல, அவர் பேரெல்லாம் இருக்கட்டுங்க, அவர் ஒரு திருமணம் பண்ணிக்கிறாரு.
யாரு? சரி.
என்ன பண்ணி திருக்குறள் படிச்சு திருமணம் பண்ணிட்டாரு. அதை ஒத்துக்குவாங்களா அவங்க? அவங்க சமுதாயத்தில் சேர்த்துக்குவாங்களா? அதுக்கு எவ்வளவு மிரட்டல் வந்தது தெரியுமா? அவ்வளவு விடுங்க, நம்மால் இருக்காரு நம்ம கொளத்தூர் மணி என்ன, அவர் ஒரு மாநாடு போட்டார். இந்த கொளத்தூர் மணி அவருடைய அமைப்பை சார்ந்த ஒருத்தர், திராவிட கொள்கையில ஈடுபாடுடைய ஒரு இஸ்லாமிய சகோதரர். அவரை கழுத்தை அறுத்தே கொண்டான், புரியுதுங்களா? அவருக்கு ஒரு இரங்கல் கூட்டம். அந்த கூட்டத்துல ஒரு தலைப்பு வச்சிருக்கிறார், இஸ்லாமும் பெண்களும்னு ஒரு தலைப்பு. அதுக்கு கொளத்தூர் மணிக்கு எவ்வளவு மிரட்டல் வந்தது தெரியுமா? இவங்கெல்லாம் தமிழ் திராவிடம் எல்லாம் அங்க எடுபடாதுங்க.
இல்ல அடிப்படைவாதிகள் எல்லா மதத்திலும் இருப்பாங்க சார்.
இல்லைங்க, எந்த மதத்திலும் இல்லைங்க. அந்த ரெண்டுமே அடிப்படைவாதம் தான் மதமே. நீங்க இந்து சமயத்துல நாத்திகர் இருக்கலாம்
இல்ல பிறப்பால் ஒருத்தர உயர்ந்தவன், தாழ்ந்தவன் சொல்றது.
சார், நீங்க மறுபடியும் வேற சப்ஜெக்ட் போறீங்க. இந்து சமயத்துல நாத்திகன் இருக்கலாம், சைவன் இருக்கலாம், வைணவன் இருக்கலாம், இஸ்லாம் இருக்கலாம், கிறிஸ்தவன் இருக்கலாம். நீ என் வழிபாட்டுல என்ன வேணா வச்சுக்கலாம். இந்து சமயத்துல அந்த சுதந்திரம் உண்டு. இந்த சுதந்திரம் இஸ்லாத்திலேயோ கிறிஸ்தவத்திலேயோ இருக்குதா? அது ஹராம்ங்க. அவங்க அப்படி இருக்கவே முடியாது. ஒன்று ரெண்டு பேர் நாம் தமிழர்ல இருக்கலாம், புரியுதுங்களா? ஆனா அவங்க வந்து அவங்களுடைய வாழ்வியல்ல அவங்க, அதனாலதான் அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிப்பை வந்து கூர்மைப்படுத்துறாங்க. திராவிட இயக்கத்தோட வேலையை என்ன சிண்டு முடிஞ்சு விடுற வேலை தானே. நான் கேட்குறேன், இப்போ நாம் தமிழர் இருக்கிற அந்த தம்பிகளை பார்த்து நீங்க கேள்வி கேட்குறீங்கல்ல, ஏன் உங்க திமுக இருந்தாங்களே அவங்கள பார்த்து அவங்க கேள்வி கேட்டா ஏன் திமுகவை யாருமே விமர்சனம் பண்ணக்கூடாது, திமுகவை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, இது என்னங்க அநியாயமா இருக்குது? உடனே சண்டை மூட்டி விடுறது, தனிநபர் தாக்குதலில் ஈடுபடுறது, அது வந்து இந்த திராவிட கூட்டம் என்னங்க, இந்த விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் இப்படி தான், அந்த கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. விஷயத்தை நம்ம திரும்ப அங்கேயே போகிறோம். விஜய் அவர் வந்து கிறிஸ்தவராக இருக்கிறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், நல்லா ஆரம்பிச்சிருக்கார், மங்களகரமாக ஆரம்பிச்சிருக்கிறார்.
நீங்க கூட 4 வாழ்த்துக்கள்.
ஆமாம், மஞ்சள் குங்குமம் யானை என்னங்க வாகைப்பூ என்னங்க அம்மா அப்பா கொடியேற்றுறது, உறுதிமொழி எடுத்துக்கிறது, அப்படியே ஒழுங்குபடுத்துங்க அவரை. நம்ம நாட்டில் சினிமா மோகம் அதிகங்க, அவர் பின்னாடியும் நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஒரு அரசியல் படுத்துங்க.
அரசியல் பண்பை ஏற்படுத்துங்க, நல்லது தானே. அவரு வரட்டும். அவர் யாருக்கு மாற்றா வர்றாரு? இந்த அரசியலில் நாங்கள் இவ்வளவு நாள் இந்த மக்கள் எங்களுக்கு நிறைய கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் இந்த மக்களுக்கு திருப்பி கொடுக்கணும், அதுக்காகத்தானே வர்றீங்க. நல்லது, இந்த அரசியல் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க, வரவேற்கிறோம். இது
ஆனா அவரு மஞ்சள் குங்குமம்னு அவர் சொல்லலையே சார். சிகப்பு மஞ்சள் தான் சொல்றாரு.
நாங்கள் மஞ்சள் குங்குமமாக பார்க்குறோம். சரி, அவர் வேணால் சொல்லலை, அவர் 4ஆம் நம்பர் கார்லேயே வந்தார், 4ஆம் நம்பர் தேதி வர்ற மாதிரியே வச்சுக்கிட்டாரு, 4ஆம் நம்பர் வர்ற மாதிரியே அவருடைய பிறந்த நாள் எல்லாம் அமைச்சுக்கிட்டு அப்படியே கொடியும் ஏற்றி இருக்கிறாரு. அவருக்கு இந்த ஜோதிடத்துல எல்லாம் நம்பிக்கை, இந்த இடத்துல எல்லாம் ஈவேரா எங்கேயும் தலை காட்டல. என்னங்க பெரிய அளவில் அவர் வந்து இந்த சாதி மதம் கிறிஸ்தவம் அதையெல்லாம் முன்னிறுத்தலை. அதனால் நமக்கு என்னங்க, எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவரு ஆரம்பிக்கிறாரு, வரவேற்கிறோம்.
இல்ல அவருடைய இது கிட்டத்தட்ட
இருக்கிறத மாத்திரத்துக்கு தானே வர்றாரு. இங்கே இருக்கிறது எது? திராவிடம். இதை மாத்துறது தானே. அது தமிழக வெற்றி கழகமாகவே இருக்கட்டும்.
மத்தியில இருக்கிறது. மத்தியில இருக்கிறது.
வாங்க, நீங்கள் மத்தியில் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நல்லது. அவர் தமிழக வெற்றி கழகம் தானே, இந்திய வெற்றி கழகம் இல்லையே. அவர் என்ன வெற்றி கழகங்க?
இந்தியாவில தான் சார் வருது அதுவும்.
இந்தியாவில தான் வருதுங்க. இந்தியாவில் ஒரு மாநில கட்சி தானே ஆரம்பிச்சிருக்காரு.
இது தனி நாடு கிடையாதுல்ல சார்.
அவர் என்ன அகில இந்திய கட்சியாக வச்சிருக்காரா? அவர் என்ன கட்சி ஆரம்பிச்சிருக்காரு? நீங்கள் உடனே நீங்கள் அதை
திமுகவும் மாநில கட்சி தானே சார்.
திமுகவும் மாநில கட்சி தான், நான் இல்லைன்னு சொல்லி. அதனால தான் எம்ஜிஆர் வந்து இது அகில இந்திய அண்ணா திமுகன்னு பண்ணார். புரியுதுங்களா? நாங்கள் இந்தியா எமர்ஜென்சிக்கு பிறகு மாற்றினார்.
இல்ல அது எமர்ஜென்சிக்கு பிறகு தானே சார் அப்படி மாத்துனாங்க.
எம்ஜிஆர் போனார், அப்புறம் பீகாருக்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போனாருங்க. அப்புறம் அவர் அகில இந்திய அளவில் நம்ம வந்து பெரிய அளவில் நம்ம கட்சியை ஈடுபடாது, திராவிடங்கிறத இந்த தமிழ்நாட்டுக்கு வெளியே யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, அதனால இங்கே தமிழ்நாட்டிலே இருந்துக்கிட்டார், அவ்வளோதான். அதனால என்ன
இல்ல பக்கத்துல உள்ள அண்டை மாநிலங்கள்ல கூட திமுகவும் போட்டியிடுறதில்ல, அதிமுகவும் போட்டியிடுறதில்ல.
போட்டிடுறதில்ல. இவர் என்ன விஜய்க்கு அப்படி ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க. அப்படி இருக்கா அவருக்கு?
இல்ல அவர் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட தமிழ் தேசியம் மாதிரி தானே சார் இருக்கிறாரு.
நல்லது தானே. தமிழ் தேசியத்தை நான் வரவேற்கிறேங்க சார். தமிழ் தேசியத்தை நாங்கள் வரவேற்காம வேறு யார் வரவேற்பாங்க?
இல்ல நீங்க தான் சொன்னீங்க இந்து தேசியம் வேற, தமிழ் தேசியம் வேற.
வேறன்னு சொல்லலையே, ரெண்டு ஒண்ணுங்கிறேண்ணா. நீங்கள் மறுபடியும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. திராவிட தேசியம், தமிழ் தேசியம் எல்லாம் இந்து தேசியத்துக்குள்ள அடக்கம். இந்தியாங்கிறது எங்கே இருக்குதுங்க? திராவிடங்கிறது எல்லாம் இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது. இவங்க ஒன்றும் வேற பாகிஸ்தான் தேசியம் ஆரம்பிக்கலையே. அதனால இதெல்லாம் வரவேற்க வேண்டியது தானுங்க. ஆனால் இனிமேல் அவங்க கொள்கைகளை சொல்லட்டுங்க.
சார் இப்ப
அவர் ஒன்றியம்னு சொன்னார், அதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். மே 17 இவங்கெல்லாம் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இலங்கை பிரச்சனையை அவங்க திசை திருப்பதற்கு முயற்சி பண்ணாங்க. அது சரியா இருக்கு. காரை விட்டு இறங்காம, கால் செருப்பு தேயாம, காலரில் அழுக்கு படியாம, அண்ணாதுரை அந்த அடுக்கு மொழியில சொல்லுவார், காரை விட்டு இறங்காமல், கால் செருப்பு தேயாமல், காலரில் அழுக்கு படியாமல் சிரித்துக்கொண்டே பாகிஸ்தான் பெற்றார். ஏன் நம்மால் திராவிட நாடு அடைய முடியாது? அண்ணாதுரையுடைய கேள்வி. எந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் அங்கே இந்துக்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள். நம்முடைய பண்டை தமிழ் ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுக்கள், இன்னைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சித்த வைத்தியம் சம்பந்தமான குறிப்புகள் எல்லாத்தையும் அவர் தான் பத்திரப்படுத்தி வச்சிருக்காரு. மராட்டியர்கள் தான் தமிழை காப்பாத்தினாங்க, நாயக்க மன்னர்கள் தான் தமிழகத்தை காப்பாத்தினாங்க. புரியுதுங்களா? நீங்க சொல்லக்கூடிய இந்த தீக்கா, இந்த கம்யூனிஸ்ட் இவன்லாம் அதை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க.